உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். கடந்த மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருகணித பஞ்சாங்கத்தின்படி நடைபெற்றது. அதிலே தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று சக்தியின் மூலம் சமுதாயத்தை நல்ல முறையிலே நடத்தி செல்லும் தனுசு ராசிக்காரர்களே, தங்கத்தை எவ்வளவு நெருப்பில் இட்டாலும் அதனுடைய உண்மையான தன்மை எப்படி மாறாத இருக்கிறதோ அதுபோல அனைவருக்கும் பயன்படுகின்ற விதத்திலே தங்களை மாற்றி தியாகத்தை செய்பவர்கள் மகான்கள், சித்தர்கள். இவர்களுடைய தரிசனத்தை பெற்றவர்கள், அவர்களுடைய ஆதரவை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ராகுகேதுடைய பேச்சு பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சியிலே முக்கிய திருப்பங்களை காணப்போகிறீர்கள். திட்டமிடாத செய்யும் காரியங்கள் கூட வெற்றியை பெறுவீர்கள். தாய் வழி ஆதரவு பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும்.
வாழ்க்கையிலே வளர்ச்சி உண்டாக தொடங்கும். திடீரென்று வெளிநாட்டுக்கு பயன்பட விசா கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பொது வாழ்விலே ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடும். பிள்ளைகளின் நலனிலே அதிக அக்கறை காட்டினால் குதுகூலம் அதிகமாய் சந்திப்பீர்கள். பாசம் காட்டாத உற்றார் உறவினர்கள் பாசம் காட்ட துவங்குவார். உடலிலே இருந்த உபாதைகளும் மனக்குழப்பங்களும் விலகும். புதியவர்களுடைய நட்பு கிடைத்து அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களது நம்பிக்கை வீண் போகாது. சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூகமாய் முடியும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளும் தேடி நாடி ஓடி வரும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கும் வாகனங்களை மாற்றிவிடும். மறைமுக பகையை பாராட்டும் பழைய நண்பர்கள் காட்டிக் கொடுக்கப்படும் நிலை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எவரிடமும் மனம் விட்டு அதிகமாய் பேச வேண்டாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சிறப்பான பலன்களை பெறப்போகின்றீர்கள். உங்கள் பணிகளிலே அதிக சிரத்தையும் முயற்சியும் தேவை. யாரையும் உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலிடம் உங்களை கனிவாக கனிவான உறவினை கொள்ளும் அறிமுகம் இல்லாத நபரிடம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பான எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரிகளுக்கு குறைந்தபட்சம் லாபம் உறுதியாய் கிடைக்கும். போட்டிகள் அதிகமாய் இருந்தால் வாடிக்கையாளருடைய ஆதரவால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். உங்கள் பணியாளர்களை தொடர்ந்து கண்காணிப்பது நன்மையை தரும். யாரிடமும் அனுசரணையான உறவை கைக்கொள்வது நல்லது. கூட்டு வியாபாரங்களில் கணக்கினை சரியாக வைத்துக் கொள்வது நன்மையை தரும். அரசு வகையிலே சில பிரச்சனைகள் வரலாம். கலைத்துறையினருக்கு தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? புதிய வாய்ப்புகள் கொட்டும். அதன் மூலம் உங்களது பொருளாதார நிலை உயரும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சக கலைஞர்களும் சுமூகமாய் பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது ஆவணங்களை சரி சரியாக படித்து பார்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் செல்லும் சரியான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையலாம். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. விளையாட்டில் ஈடுபடும் போது கவனமாய் இருப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது நன்மையை தரும். உயர் கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினர் எதிர்பாராத இடங்களில் இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்துடன் கட்சி பிரச்சாரங்களை பங்கேற்பீர்கள். வழக்குகள் முடிவுக்கு வரும். அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொண்டர்களும் உங்களை மனமறிந்து நடந்து கொள்வார்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அனைத்து காரியங்களிலும் சுமூகமாய் முடிவடையும். குடும்பத்தாரின் நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாவீர்கள். கணவரிடம் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்கள் சென்று வருவீர்கள். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படாது. கடினமாய் உழைத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். உடன் பிறந்தோருடைய உதவியால் முன்னேறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலப்புகள் சலசலப்புகள் ஏற்படும். வெளியே கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால் முக்கியமான தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதர வகையிலே கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த நினைப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி கடினமான முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி பெறுவீர்கள். செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு உள்ள காலகட்டத்தில் குடும்பத்தில் பாகபிரிவினையாய் சுமூகமாய் நடக்கும். அசையாத சொத்துக்களிலிருந்து வருமானம் வரத் தொடங்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பல விஷயங்களை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவரை இனம் கண்டு ஒதுக்கவும். குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசியமான பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கவும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே என்னென்ன? ராகு கேதுக்கு பரிகார பூஜை செய்வது, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை தரும். ஓம் சத்குருவே நமக என்ற மந்திரத்தை தினமும் பன்னிரண்டு முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிட வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அதை தொகுத்து ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரித்து வழங்குகின்றோம். அன்பர்களுக்கு அது நிச்சயம் நன்மையை தரும்.
இதே பகுதியில்தான் வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், மாத பலன், தினப்பலன், ராசி பலன் அனைத்தும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.